கொடுக்குறாங்க. ஆளுக்கு ஒரு கிலோ அளவுக்கே கிடச்சிச்சு இந்த பேரிச்சம்பழ ஃபேக்ட்ரியில். பாருங்கள் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு. பேரிச்சம்பழத்தை இதை காய போட்டு கொடுக்குறது வியாபாரத்துக்கு இல்லை, மேனுஃபேக்சரிங் இங்கே தான் நடந்துகிட்ருக்கு. இந்த பேரிச்சம்பழ தோட்டத்துக்குள்ளே வந்து பேரிச்சம்பழ ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஜின் பள்ளத்தாக்கு போனோம், ஜின் மலைக்கு. அங்கேருந்து இங்கே வர்ற தான் பேரிச்சம்பழ தோட்டம். சரி வாங்கிட்டு போகலாம் பேரிச்சம்பழம்னா தான், இல்லை விற்கிறதுக்கு இங்கே இல்லை, எவ்வளோ வேணாலும் கொண்டு போய்க்கோங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு அள்ளி அள்ளி ஒரு கிலோ ஒரு ஆளுக்கு ஒரு கிலோவுக்கு மேலேயே கொடுத்தாங்க.